மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல நிலைத்த சனி இருக்க ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டுல ராகு வரப்போறார். 6, 12ஆம் இடங்கள்ல மிகப்பெரிய யோக பலன் மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். 2024ஆம் ஆண்டு மேஷராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களாக இருக்கும். வருஷ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் 6, 12ஆம் இடம். 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் மேஷராசிக்காரர்களுக்கு ராகு இருக்கிறது. செலவுகளை, கடன், நோய் எதிரிகளை போன்றவைகளை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்க ஜாதகப்படி மேஷராசிக்காரர்களுக்கு நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் யோக தசாபுக்தி அமைப்புகள் நடந்திருந்திருக்குமே ஆனா 2024 மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். 6, 8 தசாபுக்தி அமைப்புகள் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் உண்டு. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா 2015, 16, 17 அஷ்டமச்சனியில தான் மேஷராசிக்காரங்க கடுமையான துன்பங்களை அனுபவிச்சிங்க, அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல. அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் பொருளாதார நிலைமை முதல் 4 மாசம் கொஞ்சம் சுமாரான பொருளாதார நிலைமைகள் இருந்தாலும் கூட அப்படியே தலைகீழாக 4வது மாதத்திற்கு பிறகு வருஷத்தின் 8 மாதங்கள் ஒரு நிறைவான அமைப்பு. அப்பா நிறைவான அமைப்புனா என்ன? அவங்கவுங்க வயதுக்கேற்றாற் போல வேலை தொழில் அமைப்புகளில் லாபங்கள் வரும். ஒரு நிலையில எல்லாத்தையும் வாங்க முடிகிற அளவுக்கு பொருளாதார மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு வருடம் முழுவதுமே ஒரு சீரான அமைப்பு. 11ஆம் இடத்தில் லாபத்தில் சனி இருக்கிறார். இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் வழக்குகளில் வெற்றி, போட்டிகள், சில புதிய ஆரம்பங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் முறை நஷ்டங்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு. 2023 கூட சனி 11ல தான் இருந்தாலும் எனக்கு நல்லது செய்யலை அப்படின்னு சொன்னா சனி வந்து ஒரு மந்த கிரகம். அதாவது தன்னுடைய இயக்கத்தின் பிற்பகுதியில தான் அந்த மந்த கிரகங்கள் பலன் தரும். அதாவது போகும்போது தான் எதையாவது ஒரு நல்லதையே செஞ்சு கெட்டதையே செஞ்சுட்டு போற அமைப்பு. ஆக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷ காலம் சனி வந்து 11ஆம் இடத்தில் இருக்க போகிறார். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அவரவருடைய வயதிற்கேற்றார் போல கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை தீர்ப்பார், தடுப்பார். வழக்குகளில் வெற்றியை கொடுப்பார், எதிலும் வெற்றியை கொடுப்பார். ஆக லாப அமைப்புகள்ல உங்களுக்கு என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த அமைப்புகளின் அடிப்படையில் ஜீவனாதிபதி தசை நடந்துகிட்டு இருந்தா 11ஆம் இடத்து சனி வந்து லாபத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்து சனி நடந்துகிட்டு இருந்தா 6ஆம் இடத்து பலன்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தா வேலை அமைப்புகள்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழலை கொடுக்கும். ராசியே இப்போது புனிதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மாறப்போகின்ற 2ஆம் இடத்து குருவால் கொஞ்சம் பணம் அமைப்புகள், தொழில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். 2ல மாறுற குரு 10ஆம் இடத்தை வேற பார்ப்பார். அப்ப இந்த அமைப்பின் அடிப்படையில 6, 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவத்தை அடையும். ஆக எல்லா நிலைமைகளையும் மேஷ ராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில கடுமையான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஐயா இப்பதானே முன்னாடி சொன்னீங்க, பிறந்த ஜாதக அமைப்புல தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்களே. மோசமான தசாபுக்திகள் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட அதை ஒரு 40% தணிக்கக்கூடிய அளவிற்கு, ஐயா கடுமையான கடன் தொல்லைகள்ல இருக்கிறேன், எனக்கு இப்போ உதாரணமா மேஷ லக்னம் மேஷ ராசினா புதன் தசை நடந்துகிட்டு இருக்கு, புதன் புக்தி நடந்துகிட்டு இருக்கு, கடுமையான பலன்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதை கூட ஒரு 40% தடுக்கக்கூடிய அமைப்புல கடன்காரர் வந்து வாடா போடான்னு பேசாம என்னங்க வாங்க போங்கன்னு கடனை கேட்குற அளவுக்கு இந்த 2024 இருக்கும். ஆக எல்லா நிலைமைகள்லையும் இளைய பருவத்தினருக்கு நல்ல விதமான பலன்கள், ஒரு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல முயற்சிகள், பெண்களுக்கு வேலை அமைப்புகளில் ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, வீட்டிலையும் சரி வேலையிலையும் சரி வெளியிலையும் சரி என்னதான் போட்டு எல்லாரும் புழிஞ்சு எடுக்கிறாங்க என்கின்ற அமைப்புகள் அத்தனையும் மாறக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு குடும்பம் அமையக்கூடிய ரெண்டாம் இடத்துல ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு வர்றாரு இல்லையா, அப்போ அந்த இளைய பருவத்தினருக்கு ஒரு 25 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு. தை மாசமே நிச்சயார்த்தம் போன்றவைகள் அல்லது வருகின்ற ஆவணி மாதம்னு சொல்லப்படக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு வருடத்தின் இறுதியிலேயே குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகள் என மேஷராசிக்காரர்கள் அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல 2024ஆம் வருடம் மிகவும் செழிப்பாகவே நல்லாவே இருக்கும். ஆகவே தசாபுக்தி அமைப்புகள் மோசமாக இருந்தாலும் கூட அப்படி ஒன்றும் கெடுபலன்களை அனுபவித்து விடாத ஒரு நல்ல ராசி அமைப்பாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு.